பொதுவாக நமக்கு ஒரு செய்தி தெரியும், ஓர் எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தோ ஒரு பொருளை தருமானால் அது சொல். வா அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி, தனித்து வந்தே பொருள் தருது இல்லையா? அப்போ வந்தான் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு பொருளை தருகிறது, அதனால் இதுக்கு பேர் சொல். அப்போ பல சொற்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பொருளை தருமானால் அது தொடர். அதுதான் இப்போ தொடர் அப்படிங்கிறதுக்கு நமக்கு பொருள் தெரியும், அப்படிதானே? அதாவது பல சொற்கள், இது மாதிரி பல சொற்கள் சேர்ந்து வந்து ஒரு பொருளை தரக்கூடிய ஒரு, அதாவது சென்டென்ஸ் இல்லையா, அதுதான் தொடர். அப்படி வர்ற தொடர் எல்லாமே இடையில சில உருபுகளை பொருத்தி பார்த்தால் பொருள் புரியும். அதாவது அந்த உறுப்புகள் மறைந்து வரும். தொகை நிலை தொடர் அப்படிங்கிறதுல தொகை அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தொக்கி வருவது, அதாவது மறைந்து வருவது அப்படிங்கிற பொருளில் தான் இது வருது. அதான் தொகை நிலை தொடர். இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த தொகை நிலை தொடரினுடைய அந்த வகைப்பாட்டை, வகைகளை அடுக்கி அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னாலே தொகை நிலை தொடர் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். தொகை நிலை தொடரை நம்ம 6 வகையாக பிரித்து விரிவாக படிக்கலாம். அப்போ அதை பாருங்கள். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இப்படி நாம் இப்போ வேற்றுமை தொகையை நம்ம தனியாக எடுத்துக்கிட்டு விரிவாக பார்க்கலாம். திருக்குறள் படித்தான். பொதுவாக நம்ம திருக்குறள் படித்தான் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலேயே திருக்குறள் படித்தான் அப்படிங்கிறது எந்த பொருளை கொடுக்குது அப்படின்னா திருக்குறளை படித்தான். அப்போ இந்த இடத்துல ஐ அப்படிங்கிற ஒரு உருபு மறைந்து வந்து இதனுடைய உண்மையான பொருளை கொடுக்குது இல்லையா? அப்போ இதை தான் நம்ம சொல்கிறோம். ஏதோ ஒரு உருபு தொக்கி நின்று மறைந்து நின்று பொருள் கொடுக்குமானால் அது தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வேற்றுமை தொகையிலேயே வந்து உருபு இருக்கக்கூடியது 6 வகைப்படுத்தலாம். பொதுவாகவே வேற்றுமை தொகையை நம்ம 8ன்னு சொல்கிறோம். அதில் ஒரு 6 வேற்றுமை தொகைக்கு உருபு இருக்கும், அதையும் நம்ம படிக்கலாம். இப்போ அதை நம்ம ஒரு வகைப்படுத்துகிறோம் அப்படின்னா வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொன்னால் ஐ, ஆள், கு, இன், அது, கண். பாருங்க, 1 2 3 4 5 6. இப்போ 6 உறுப்புகள் நாம் எழுதியிருக்கோம். இதில் முதல் வேற்றுமை உருபு, முதல் வேற்றுமை அப்படிங்கிறதுக்கு உருபு கிடையாது. அதே மாதிரி எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அதனால் நான் அப்படி ஒரு கோடை போட்டேன். இப்போ என்ன அர்த்தம்? இது ரெண்டுக்குமே இதை போன்று ஒரு உருபுகள் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ திருக்குறள் படித்தான் அப்படிங்கிறதுல திருக்குறளை படித்தான் அப்படின்னு பொருளுடைய அந்த ஐ உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதே மாதிரி கரம் வணங்கினான், கரம் வணங்கினான் அப்படின்னு சொல்கிறோம். அதென்ன கரம் வணங்கினான்? கரம் அப்படின்னா கை. அதே மாதிரி இப்படியும் சொல்லுவாங்க, சிரம் வணங்கினான். பேருந்தில் போகிறப்ப கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா, அதுதான் கரம் அப்படின்னா கை, சிரம் அப்படின்னா தலை. இப்போ இந்த இடத்துல என்ன பொருள்னா, கரம் வணங்கினான் அப்படின்னா கையால் வணங்கினான் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல சிரம் வணங்கினான் அப்படின்னா தலையால் வணங்கினான் அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டு தொடர்லையுமே ஆள் அப்படிங்கிற உருபை பொருத்தி பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக பொருள் புரியும் இல்லையா? இதே போன்று இந்த உறுப்புகள் தொக்கி, அதாவது மறைந்து வந்து பொருள் கொடுக்கறத தான் நம்ம தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கரம் வணங்கினான், கரத்தால் வணங்கினான், சிரம் வணங்கினான், சிரத்தால் வணங்கினான் அப்படிங்கிற உருபு வந்தால் அது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா முதல் வேற்றுமை உறுப்புக்கு உறுப்பு இல்லை, முதல் வேற்றுமைக்கு உறுப்பு இல்லை. இது வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போ இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, இது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, இது நான்காம் வேற்றுமை உருபு, இது ஐந்தாம் வேற்றுமை உருபு, ஆறாம் வேற்றுமை உருபு, ஏழாம் வேற்றுமை உருபு, எட்டாவது வேற்றுமைக்கு ஒரு கோடு போட்டு காட்டியிருக்கேன், அதுக்கு உருபு இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த தொடரில் எந்த வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு அப்படிங்கிற வினாவுக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நான் எழுதுறேன், சென்னை சென்றான், சென்னை சென்றான் அப்படிங்கிற ஒரு தொடர் நமக்கு எளிமையாக பொருள் புரியுது. இதை நாம் எப்படி இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சென்னை சென்றான் அப்படிங்கிறத சென்னைக்கு சென்றான். அப்போ சென்னைக்கு சென்றான் அப்படிங்கிறதுல கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு இல்லையா? அப்போ இது எத்தனாவது வேற்றுமை உருபு? நான்காவது வேற்றுமை உருபு. புரியுது இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே நான் பார்த்துக்கலாம். இங்கே எழுதிக்கிறேன், மலை வீழ் அருவி, மலை வீழ் அருவி அப்படின்னு நாம் சொல்கிறோம். இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மலையின் வீழ் அருவி, அதாவது மலையிலிருந்து வீழ்கிறது அருவி. அப்போ மலைவீழ் அருவி அப்படிங்கிறத இந்த இடத்துல மலையின் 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 வீழ் அருவி, இப்படி தான் நம்ம பொருள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல இன்னுங்கிற உருபு மறைந்து வந்து அது பொருள் கொடுக்குறதால இது ஐந்தாம் வேற்றுமை உருபு. இதே போல தான் இப்போ நாம் இன்னொரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். இளங்கோவடிகள் பாடல், ஏதோ ஒரு நூலாசிரியர் எடுத்துக்கிறோம். இளங்கோவடிகள் பாடல், கம்பர் பாடல், வள்ளுவர் பாடல், இப்படி தொடர்ந்து கண்ணதாசன் பாடல், இப்படி எப்படி எடுத்துக்கிட்டாலும் இந்த இளங்கோவடிகள் பாடல் அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இளங்கோவடிகளது பாடல், சரியா, வள்ளுவரது பாடல், கம்பரது பாடல், அப்படி அது அப்படிங்கிற வேற்றுமை உருபு தொக்கி வருவதால் மறைந்து வந்து இதுக்கு பொருள் கொடுக்கறதால இதுவும் தொகை நிலை தொடர் அப்படிங்கிறோம். இதில் வேற்றுமை உருபு அது அப்படிங்கிற உருபு வந்ததால் இது ஆறாம் வேற்றுமை உருபு. அதே போல் பாருங்க, மலை குகை. அப்போ என்ன அர்த்தம்? அந்த மலையில் குகை இருக்குது அப்படிங்கிறத பொருள் கொடுக்குது இல்லையா? அப்போ இந்த மலை குகை, மலை குகை அப்படிங்கிறத நாம் எப்படி தெளிவாக பொருள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மலைக்கண் குகை, மலைக்கண் குகை, இப்படி தான் நாம் புரிஞ்சுக்கணும். அப்போ மலை குகை அப்படிங்கிறது மலைக்கண் குகை அப்படின்னு பொருள் எடுத்துக்கிறோம். அப்போ தான் முழுமையான ஒரு பொருளை தருது. அப்போ இதில் தொக்கி நிற்கக்கூடிய அந்த வேற்றுமை உறுப்பு என்ன அப்படின்னா கண். அப்போ அது எத்தனாவது வேற்றுமை உறுப்பு? ஏழாவது வேற்றுமை உறுப்பு. எட்டாவது வேற்றுமை உறுப்புக்கு உறுப்பு இல்லைன்னு சொன்னோமா? இப்போ நம்ம முதல் வேற்றுமை உறுப்பை உறுப்பு இல்லாமலேயே தொடர் வந்துடும். இப்போ கண்ணன், கண்ணன் பார்த்தான், கண்ணன் பார்த்தான் அப்படிங்கிறதுல வேற்றுமை உறுப்பு தேவையில்லை. அது வந்து வேற்றுமை உறுப்பு இல்லாமலேயே பொருள் தருது இல்லையா? கண்ணன் எதையோ பார்த்தான், கண்ணன் எதையோ பார்த்தான் அப்படிங்கிற பொருளை வந்துடுது. அப்போ உருபு இல்லாமலேயே எழுவாயை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வினைச்சொல் மட்டும் வந்து அது பொருளை கொடுக்குமானால் அது முதல் வேற்றுமை. அப்போ எழுவாய் தொடர்ந்து வினைச்சொல் பொருளை கொடுக்குமானால் அது எழுவாய் வேற்றுமை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் எழுவாய் வேற்றுமை. அடிக்கடி கேட்கப்பட்ட வினாக்கள் தான் இது. அப்போ முதல் வேற்றுமைக்கு இன்னொரு பெயர் எழுவாய் வேற்றுமை. அதே மாதிரி இந்த எட்டாவது வேற்றுமை இருக்கு இல்லையா, இதை விழி வேற்றுமை அப்படிம்பாங்க. விழி வேற்றுமை. அதென்ன விழி வேற்றுமை? விழிச்சு சொல்றது. கண்ணா கேள், கடம்பா வா, கந்தா அருள்புரி அப்படின்னு விழித்து அழைத்து சொல்லக்கூடியதாக இருக்கிறதால இதுக்கு பேர் விழி வேற்றுமை. விழி வேற்றுமை, விழி வேற்றுமை. அப்போ முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, அது எழுவாய் வேற்றுமை. இரண்டாவது வேற்றுமைக்கு ஐ, மூன்றாவது வேற்றுமை ஆள், நான்காவது வேற்றுமை கு, ஐந்தாவது வேற்றுமை இன், ஆறாவது வேற்றுமை அது, ஏழாவது வேற்றுமை கண், எட்டாவது வேற்றுமைக்கு வேற்றுமை உறுப்பு கிடையாது, அது வந்து விழி வேற்றுமை. அப்போ ஐ, ஆள், கு, இன், அது, கண், இப்படி வேற்றுமை உறுப்புகளை தொடர்ந்து வரிசைப்படுத்தி நாம் நினைவில் வச்சுக்கிறணும். இன்னுமே அடுத்த வகுப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதோடு தொடர்புடைய வேறு வேறு வேற்றுமைகளும் இருக்குது, அதையும் நம்ம விரிவாக படிக்க போகிறோம். இப்போ தொகை நிலை தொடர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த வரிசையை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எழுவாய் வேற்றுமை, ஐ ஆள் கு இன்னது கண், விழி வேற்றுமை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அப்போ தொகை நிலை தொடர் 6 வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வேற்றுமை தொகையை விரிவாக பார்த்தோம், புரியும்னு நினைக்கிறேன். இந்த வேற்றுமை தொகையை வந்து 8 வகைப்படுத்துகிறோம். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. அப்போ இரண்டாவது வேற்றுமைக்கு வேற்றுமை உறுப்பு ஐ, ஆள், இது இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை கு, நான்காம் வேற்றுமை இன், ஐந்தாம் வேற்றுமை அது, ஆறாம் வேற்றுமை கண், ஏழாவது வேற்றுமை. இப்படி படித்தோம். இது ஒவ்வொன்றுக்கும் உதாரணம் பார்த்தோம். வெறுமனே ஒரு எழுவாயோட ஒரு வினைச்சொல் வந்து அது பொருள் கொடுக்குது அப்படின்னா அது எழுவாய் வேற்றுமை, முதல் வேற்றுமை அப்படிங்கிறதும், ஐ என்ற வேற்றுமை உறுப்பு பொருதி வந்துச்சுன்னா, இப்போ உதாரணமாக திருக்குறள் படித்தான் அப்படின்னா திருக்குறளை படித்தான், சரிங்களா? அது மாதிரி தலை வணங்கினான் அப்படின்னா தலையால் வணங்கினான். சென்னை சென்றான், அப்போ சென்னைக்கு சென்றான். மலை வீழ் அருவி, மலையின் வீழ் அருவி. கம்பர் பாடல், கம்பரது பாடல். மலை குகை, மலைக்கண் குகை. அப்படி வேற்றுமை உருபோட பொருந்தி வர்றதை பார்த்தோம். கடைசியாக எட்டாவது வேற்றுமை உருபு வந்து வெளிவேற்றுமை அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது இதை தொடர்ந்து நாம் அடுத்து நாம் பார்க்க போகிறது வினைத்தொகை. வினை தொகை ஏன்னா தொகை நிலை தொடரில் இரண்டாவது வகை தான் வினைத்தொகை. அதென்ன வினைத்தொகை? அதாவது உதாரணத்தோடு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். ஊரு காய், இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதில் வந்து ஏதாவது ஒரு வேற்றுமை உருபு அப்படிங்கிற மாதிரி உள்ளே இருக்கா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா ஊறுகாய் இடையில எந்த வேற்றுமை உறுப்பும் இல்லை. ஆனால் இதில் முக்கியமாக நம்ம பார்க்கணும், காலம் காட்டக்கூடிய இடைநிலை இருக்கவே இருக்காது. அப்போ இதுக்கு பொருள் என்னதான்? எப்போவுமே காலம் காட்டக்கூடிய இடைநிலை இல்லைன்னா ஊறுகாயை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய், அப்படி மூன்று காலத்திற்குமே பொருந்தக்கூடியதாக வரும். அது ஒரு செய்தி அவங்க வச்சுக்கணும். அதுக்கப்புறம் காய் பெயர்ச்சொல், சரியா? பெயர்ச்சொல்லுக்கு முன்னாடி ஒரு எச்சம், பெயரச்சம். அப்போ ஒரு பெயரச்சத்தை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வரும், இடையில காலம் காட்டக்கூடிய இடைநிலை இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வினைத்தொகை அப்படின்னு நாம் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இங்கே பாருங்கள், விரி கடல். விரிகடல் அப்படிங்கிறதுல கடல் பெயர் சொல், விரி பெயரச்சம், இடையில கண்டிப்பாக காலம் காட்டக்கூடிய இடைநிலை எதுவுமே இல்லை. உபத உறுப்பிலக்கணத்தில் படிக்க போகிறோம். எப்பவுமே பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை அப்படின்னு பிரிக்கிறப்ப இடைநிலை காலம் காட்டும். அப்படி காலம் காட்டக்கூடிய இடைநிலை கண்டிப்பாக வினைத்தொகையில் வராது. நாம் பார்க்குறோம். இப்போ குடிநீர், குடிநீர் அப்படிங்கிறதுல நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னா, இதை குடித்த நீர், குடிக்கின்ற நீர், குடிக்கும் நீர். அப்போ நீர் அப்படிங்கிறது பெயர் சொல், குடி அப்படிங்கிறது பெயரச்சம். அப்போ பெயரச்சத்தை தொடர்ந்து பெயர் சொல் வந்து இடையில காலம் காட்டக்கூடிய இடைநிலை இல்லைன்னா அது எந்த காலம்? இறந்த காலம் காட்டும் இடைநிலை, நிகழ்காலம் காட்டும் இடைநிலை, எதிர்காலம் காட்டும் இடைநிலை எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வினைத்தொகையாகத்தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிகழ் மாற்றம் அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லையா, இதையும் நிகழ்ந்த மாற்றம், நிகழ்கின்ற மாற்றம், நிகழும் மாற்றம் அப்படின்னு நம்ம பிரித்து சொல்ல முடியும். தொடுவானம், தொடுவானம், இதை எப்படி சொல்லலாம்? தொட்ட வானம், தொடுகின்ற வானம், தொடும் வானம். அப்போ இதுலேயும் காலம் காட்டக்கூடிய இடைநிலை இல்லை, பெயரச்சத்தை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம எந்த சொல்லாக இருந்தாலும் எந்த இடத்துல நம்ம கேட்டாலும் வினைத்தொகையை நம்ம தனியாக கண்டுபிடிச்சிட முடியும். அது மாதிரி கேள்விப்பட்டிருப்போம், எரிதழல், எரிதழல் கொண்டு வா தம்பி, அண்ணன் கையை எரித்திடுவோம். இங்க பாருங்க, அப்போ எரிதழல், இதுவும் என்னதான் அது வினைத்தொகை. அது மாதிரி உரை நிலம், உரை நிலம், உறைந்த, உரைகின்ற, உறையும். அது மாதிரி நீள் புகழ், நீள் புகழ், சரியா? நீண்ட, நீள்கின்ற, நீளும் புகழ் அப்படின்னு பிரிக்கலாம். அலைகடல், அலைகடல், அலைந்த கடல், அலைகின்ற கடல், அலையும் கடல். அப்போ கடல்ங்கிறது பெயர்ச்சொல், அலை அப்படிங்கிறது பெயரச்சம். அப்போ பெயரச்சத்தை தொடர்ந்து பெயர்ச்சொல் வந்துருச்சு, இடையில எந்த ஒரு இடைநிலையும் இல்லை. அது மாதிரி ஆடு கொடி இங்கே எழுதிக்கலாம், ஆடு கொடி. அப்போ கொடிங்கிறது பெயர்ச்சொல், ஆடுங்கிறது பெயரச்சம், இடையில காலம் காட்டும் இடைநிலை எதுவும் இல்லை, அதனால இது வினைத்தொகை அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். அது மாதிரி வளர்தமிழ், வளர் தமிழ், இதில் வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் அப்படி முக்காலத்திற்குமே பொருத்தி பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்குது. அதுலேயும் காலம் காட்டக்கூடிய இடைநிலை இல்லை. அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த வினைத்தொகைக்கு இன்னொரு பேர் இருக்குது, காலம் கறந்த பெயரச்சம்.
ஆக வினைத்தொகைக்கு காலம் கறந்த பெயரெச்சம் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. இது நன்னூல் விதி 364 சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது, வினைத்தொகை என்பதற்கு வேறு ஒரு பெயர் காலம் கறந்த பெயரெச்சம் அப்படிங்கிறதான். அப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதில் மொத்த தொகைநிலை தொடர் 6 வகைப்படும் அப்படிங்கிறத வருஷப்படுத்தணும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இதில் வேற்றுமை தொகையை பற்றி விரிவாக பார்த்தோம், வினைத்தொகையை பற்றியும் விரிவாக பார்த்தோம். அடுத்து பண்பு தொகையை எடுத்துக்கிறோம். பண்பு தொகை. பண்பு தொகைனா என்ன? ஏதோ ஒரு பண்பை குறிக்கக்கூடிய அந்த உருபு மறைஞ்சு வந்திருக்கு, அதை நம்ம பார்க்குறோம். இப்போ புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக நாற்படை, நாற்படை. அப்போ 4 கூட்டல் படை அப்படி தான் இதை நம்ம பிரிக்கணும். ஏன்னா எண்ணிக்கையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும்னா பண்பு தொகையாக தான் இருக்கும். அது மாதிரி முத்தமிழ், முத்தமிழ். அப்போ இங்கே என்ன? மூன்றாகிய, நான்காகிய, நான்காகிய படை, மூன்றாகிய தமிழ். அதனால தான் பண்பு பெயருக்கும் அது தழுவி இருக்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும், பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய, ஆன ஆகிய என்ற பண்பு உருபுகள், இது ரெண்டு தான் பண்பு உருபுகள். இந்த பண்பு உருபுகள் மறைந்து வந்து பொருள் தருமையானால் அது பண்பு தொகை. புரியுதான்னு பாருங்கள். பண்பு தொகை அப்படிங்கிறத நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பண்பு பெயருக்கும், அதாவது பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்ற பண்பு தொகைக்கான வேற்றுமை உறுப்புகள் மறைந்து வந்து பொருள் தருமானால் அது பண்பு தொகை. பெரும்பாலும் இந்த மாதிரி 4 படை, முத்தமிழ், நான்காகிய படை, மூன்றாகிய தமிழ் அப்படிங்கிற பொருளில் வரும். இன்னும் பெரும்பாலும் சில சொற்கள், இப்போ அரும்பொருள், இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா அருமை கூட்டல் பொருள் அப்படிங்கிற மை விகுதி வந்தால் கூட இது பண்பு தொகை எனப்படும். ஏன்னா அருமை அப்படிங்கிற பண்பு பெயர் அது தழுவி நிற்கக்கூடிய சொல், பெயர் சொல், அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல். அப்போ பண்பு பெயர், அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல். இதுக்கிடையில் ஆன ஆகிய என்ற வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்து பொருள் தந்தால் அது பண்புத்தொகை எனப்படும். பண்புத்தொகை நம்ம நிறைய சொல்ல முடியும். சேவடி, சேவடி செம்மை கூட்டல் அடி. அதே மாதிரி சேயடி அதையும் கூட சொல்லலாம், சேய்மை கூட்டல் அடி. அது மாதிரி செங்கண், செங்கண் செம்மை கூட்டல் கண். இதெல்லாம் மைவிகுதி ஒட்டி வரக்கூடியது. அது மாதிரி வெற்றிடம், வெற்றிடம் இதை பிரித்தோம்னா வெறுமை கூட்டல் இடம் அப்படின்னு வரும். அது மாதிரி நெடுங்கண், நெடுமை கூட்டல் கண். நெடுங்கடல் சொல்லலாம், நெடுங்கடல், நெடுங்கடல், நெடுமை கூட்டல் கடல். ஏற்கனவே பார்த்தோம் எண்ணிக்கை அடிப்படையில், சரியா? அது மாதிரி நாற்படை, முத்தமிழ்லாம் பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி மூதூர் அப்படின்னா முதுமை கூட்டல் ஊர். மூதூர் அப்படிங்கிறத முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு பிரிக்கணும். வட்டக்கல் சொல்லலாம் இல்லையா? வட்டக்கல், வட்டம் கூட்டல் கல். இதில் எங்கே மை விகுதி இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஒரு சில இடங்களில் மை விகுதி பெற்று வரும், பெரும்பாலும் மை விகுதி பெற்று வரும். அது மாதிரி வட்டக்கல் அப்படிங்கிறதுல வட்டம் என்ற பண்பை உடைய கல், வட்டமான கல் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். நமக்கு ஆன ஆகிய, ஆன ஆகிய என்ற பண்பு வேற்றுமை உறுப்புகள் மறைந்து வந்திருக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ வட்டமான கல் வருது இல்லையா? இன்சொல் அப்படின்னா பார்த்துருக்கலாம். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். அப்போ இதில் மைவிகுதி பெற்று வருது. கருங்குவளை, இதில் என்ன? கருமை கூட்டல் குவளை. சில பேர் செந்தமிழ் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க, செந்தமிழ், செந்தமிழ். அப்போ இதை எப்படி பிரித்து சொல்லலாம்? செம்மை கூட்டல் தமிழ். அப்போ செம்மை அப்படிங்கிற அந்த பண்பு பெயரோட அது தழுவி பெயர் சொல் வந்திருக்கு. இங்கே தமிழ் அப்படிங்கிறது பெயர் சொல், செம்மை அப்படிங்கிறது பண்பு பெயர். அப்போ பண்பு பெயர் பெயர் சொல்லை தழுவி வந்திருக்கு. இடையில ஆன ஆகிய அப்படிங்கிற பண்பு உருவு மறைஞ்சு வந்திருக்கு. இதை வச்சு நம்ம சொல்லலாம். அப்போ சிறுபடை அப்படி கேட்பாங்க, கேட்கலாம். சிறுபடை, சிறுமை கூட்டல் படை. நெடுந்தேர், நெடுமை கூட்டல் தேர். அப்போ பண்பு தொகைங்கிறத எந்த இடத்துலையும் நாம் கண்டுபிடிக்க முடியும். பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபு மறைந்து வந்து பொருள் கொடுக்குமானால் அது பண்பு தொகை. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கலாம். பெரும்பாலும் அது எந்தெந்த தன்மைகளில் இருக்கும் அப்படின்னா வடிவத்தை குறிக்கும், வடிவம், நிறத்தை குறிக்கும், சரியா, நிறத்தை குறிக்கும். அதாவது சுவை, சுவை, தன்மை, தன்மை, இந்த பொருள்களை எல்லாம் குறித்து வரக்கூடியது கண்டிப்பாக என்னவாக இருக்கும்னா பண்புத்தொகை. பண்புத்தொகை உதாரணம் நிறையா சொல்லலாம். நாற்படை பண்புத்தொகை தான், அரும்பொருள் பண்புத்தொகை தான், சேவடி சேயடி இதெல்லாம் பண்புத்தொகைகள் தான், செங்கண் பண்புத்தொகை தான், வெற்றிடம் பண்புத்தொகை தான், அது மாதிரி நெடுந்தேர் பண்புத்தொகை, செந்தமிழ் சொன்னோம், கருங்குவளை பண்புத்தொகை தான், செங்கல் செம்மை கூட்டல்கள், சரியா, செங்கல் செம்மையாக இருக்கக்கூடிய கல் செங்கல், இன்சொல் இன்சொல் இனிமை கூட்டல் சொல் பண்பு தொகையில் தான் சொல்லலாம். வட்டக்கல் சொல்லலாம், மூதூர் சொல்லலாம், நெடுங்கடல் சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு தாரக மந்திரம் என்ன அப்படின்னா ரொம்ப புரிஞ்சுக்கிற வேண்டியது, பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய அப்படிங்கிற பண்பு உருபுகள் மறைந்து பொருள் தந்தால் அது பண்பு தொகை. அப்போ தொகைநிலை தொடர் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா, ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகள், ஏதோ ஒரு வேற்றுமை உருபுகள், அது வேற்றுமை உருபாக இருக்கலாம், வினை உருபாக இருக்கலாம், பண்பு தொகை உருபாக இருக்கலாம், உவமை தொகை உருபாக இருக்கலாம், உம்மை தொகை உருபாக இருக்கலாம், அன்மொழி தொகை உருபாக இருக்கலாம். இந்த மாதிரி இதை குறிக்கக்கூடிய அந்த உருபுகள் தொக்கி நின்று மறைந்து நின்று பொருள் தருமானால் அது தொகை நிலை தொடர் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது 6 வகைப்படும் அப்படிங்கிறத நாம் இப்படி தொடர்ச்சியாக வகைப்படுத்தி பார்த்தோம். அதில் விரிவாக வேற்றுமை தொகைனா என்ன, வினைத்தொகைனா என்ன, பண்பு தொகைனா என்ன அப்படிங்கிறத இதுவரையிலும் பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை இவற்றை விரிவாக பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம்.